இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா கை நிறைய வளையல் போட்டு எங்க கிளம்புறேன்னு பாக்குறீங்க. எனக்கு ஆடி வெள்ளின்றதுனால மஞ்சள் கலர் புடவை கட்டு அப்படியே கோவிலுக்கு போலான்னு முடிவு பண்ணேன். போற வழியில தாங்க தோணுச்சு கையில வளையல் இல்லைன்னு. அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு வளையலையும் போட்டுக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டுங்க. சாமி கும்பிட்டு திரும்பி வரும்போது தான் எனக்கு ஏதாவது பண்ணணுமே, நம்மளோட வேண்டுதல் ஏதாவது நிறைவேறணும்னு நினைச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் என்கிட்ட வந்து குழந்தை இல்லைக்கா, எனக்கு எனக்கு வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்காகவும் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பெரிய பாளையம் நடந்து போறாங்க பார்த்தீங்களா, ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு அவங்களுக்கு நம்ம ஏதாவது குளிர்ச்சியா கொடுக்கணுன்றதுக்காக ஜூஸ் வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வண்டியில வச்சுட்டு எடுத்துட்டு வந்து அவங்க போற ரூட்ல நின்று அப்புறம் என்ன வரிசையா வயசு பிள்ளைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் வந்துட்டே இருந்தாங்க. அவங்களோட இந்த வெயில் காலத்துல அவங்க கஷ்டப்பட்டு போறதுனால நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கும்போது அது மூலமா அவங்களோட வேண்டுதலை கொஞ்சம் நல்லபடியா நடக்கட்டுமே நினைச்சேன். ஒரு சிம்பிள் லாஜிக் தான், நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பாத்துக்கிட்டா நம்ம மேல இருக்கிறவங்க நம்மள பாத்துக்கலான்றதை நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்கா நம்புறேன். அதனால தாங்க அவங்க வேண்டுதலுக்கு நம்ம உதவி பண்ணனா நம்ம வேண்டுதல் தன்னால நடக்கும்ன்றதையும் நான் ரொம்பவே நல்லா நம்பிட்டேன். கண்டிப்பா என்னால முடிஞ்ச வேண்டுதலை நான் நிறைவேற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணுங்க, வேண்டுதலுக்காக கொடுக்க போனேன் நான் அவங்க தாகம் தணிஞ்சு போகும்போது எனக்கு மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருந்தது. அப்பவே தெரிஞ்சிருச்சுங்க என்னோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிச்சுன்னு. நீங்க கூட சின்ன உதவி செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா உங்க வேண்டுதலும் கண்டிப்பா நடந்துரும்.